அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவருக்கும் தெரிந்த சிறந்த பட்டிமன்ற பேச்சாளரான திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் ஒரு பட்டிமன்றத்தில் ஆண்பால் பெண்பால் பற்றி பேசியிருப்பாங்க. அதில் அவங்க பெண்பாலுக்கு மட்டுமே உரிய மூன்று பெயர்களை குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா வாயாடி, மலடி, ஓடுகாலி. இந்த மூன்று பெயர்தான் பெண்களுக்கு மட்டுமே ஆண்களால் உருவாக்கப்பட்ட பெயர்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆமாங்க, அது உண்மைதான். ஆனால் பெண்பாலுக்கு மட்டுமே உரிய இன்னொரு பெயரும் இருக்குது. அது என்னன்றதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி அது என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா தீப்பாய்ந்த அம்மன், இல்லை தீப்பாய்ந்த அம்மன்கள்னே சொல்லலாம். ஒரு பெண் தன் வாழ்நாளில் ஏற்படக்கூடிய கடினமான சூழ்நிலைகளில் தன்னை தீப்பாய்ந்த அம்மனாக மாற்றிக்கொள்கிறாள். அந்த வகையில் முதல் தீப்பாய்ந்த அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகாபாரதத்தில் தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று கூறிய பீஷ்மரை பழிவாங்குவதற்காக மறுபிறவி எடுக்க தன்னை தானே தீயில் அர்ப்பணிப்பு செய்து கொண்ட முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பா. இரண்டாவது தீப்பாய்ந்த அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் வர சீதா பிராட்டி. தன்னுடைய வனவாசத்தை முடித்து திரும்பும்போது தன் கற்பின் மீது சந்தேகம் கொண்டவர்கள் முன்னிலையில் தன்னை நிரூபிக்க தீயில் அவங்கள நி அர்ப்பணிப்பு செய்து கொண்டாங்க. அடுத்ததாக மூன்றாவது தீப்பாய்ந்த அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் ப பெண்கள் படை தளபதியான kuyili. சிவகங்கை மாவட்டத்தை மீட்டெடுக்கிறதுக்காக தன்னைத்தானே தீயில் அர்ப்பணிப்பு செய்து கொண்டாங்க. குயிலின் நினைவாக தீப்பாய்ந்த அம்மன் சொல்லிய ஒரு சிலை வைத்து வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய சரித்திர கதைகளில் வர பெண்கள் மட்டுமே தீப்பாய்ந்த அம்மனாக வாழலைங்க. நம்மளை மாதிரி சாதாரண குடும்ப பெண்களும், அதாவது குடும்ப தலைவிகளையும் உடன்கட்டை அப்படின்னு சொல்லி, அதாவது அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சதி. தன் கணவர் இறந்த அக்னியில் பெண்களை இறங்கி தன் உயிரை மாய்த்துக்குள்ள சொல்லுவாங்க. அப்படி மாய்த்துக்குள்ள பெண்களை பார்த்தீங்கன்னா நினைவாக சதிக்கல், சதி மாதா அப்படின்னு சொல்லி வழிபட்டு வந்திருந்தாங்க. சதிக்கல் அப்படின்னு அவங்க நினைவாக ஒரு கல் வைப்பதோ இல்லை இறந்து போன பெண்களின் நினைவாக அவங்கள போல ஒரு சிலை வடிவம் செய்து தீப்பாய்ந்த அம் அம்மனாக வழிபட்டும் வந்தாங்க. இதே மாதிரி நீங்கள் யூடியூப்பில் தீப்பாய்ந்த அம்மன் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சேத்தியார் தோப்பில் இருக்கிற தீப்பாய்ந்த அம்மன் பற்றி தான் வரும். அந்த தீப்பாய்ந்த அம்மன் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கதை.
அந்த கதையை நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு மட்டுமே உய உரிய பெயரான தீப்பாய்ந்த அம்மன்ற பெயரை உங்கள் எல்லாருக்கும் நினைவுபடுத்த தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.